கிரக வழிபாட்டில் அவசியம் நாம் தவிர்க்க வேண்டிய மூட பழக்க வழக்கங்கள் என்னென்ன?
நல்ல கேள்வி. ஏன்னா நிறைய இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா நிறைய பேர் பரிகாரங்கள் சொல்றாங்க. கிரகங்கள் என்பது சிவபெருமானினுடைய பிரதிநிதிகள் தான். அதனால கிரகங்களுக்குன்னு நமக்கு தனி, கிரகங்களுக்கே நம்ம என்ன சொல்றோம், பிரீத்தி அப்படின்னு தான் சொல்றோம். கிரகங்களை வந்து நம்ம திருப்திப்படுத்தணும், அவ்வளவுதான். அதற்கு தனியா ஒரு வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து சொல்லி வைக்கல, அண்ட் அது கிடையவும் கிடையாது. ஸோ நவகிரகங்களை பிரீத்தி பண்றது அப்படின்னா கிரகங்கள் என்ன நமக்கு நம்மளுடைய கர்மவினைக்கு தகுந்தாற் போல கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பரிசுகளோ நம்ம வாங்கிக்கலாம். பட் அது நமக்கு கஷ்டத்தை தரப்போறது அப்படிங்கிறதுக்கு அதை போய் தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு தகுதியோ அல்லது அனுமதியோ நமக்கு வந்து கிடையாது. கிரகங்கள் நம்மளை வந்து எப்பவுமே ஒரு சேஃப்கார்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். இப்போ ஒரு ராகு வந்து சரியில்லை, ஒரு குழந்தைக்கு அந்த சர்ப்பம் வந்து தீண்டணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சர்ப்பம் எப்படியாவது கண்டிப்பா, பரீட்சித் மகாராஜா கதை தான், எப்படியாவது தீண்டணும் அப்படின்னா அது தீண்டல் வந்து நடக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கு நம்ம வந்து ராகுவை வணங்கும் பொழுதோ இல்லை நம்ம நிறைய பரிகாரங்கள்லாம் செஞ்சிருக்கிறதோ யாராவது ஒருத்தர் பார்த்து அந்த விஷத்தை எடுக்கிறதுக்கான வழியை நமக்கு வந்து சொல்லுவாங்க. இல்லை அந்த விஷம் ஏறாமல் கூட இருக்கலாம். ஸோ அந்த அந்த தீண்டல் இருக்கணும்னு தலையில எழுதியிருந்தால் அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும்னு அது நடக்கும். அதுல நம்ம உயிர் பிழைக்கிறது வந்து நம்ம இறைவனிடத்தில் வச்சிருந்த நம்பிக்கையும் நம்ம செய்த பரிகாரங்களும் தான். ஸோ நவகிரகங்களுக்கு பரிகாரங்கள்ங்கும் போது டெய்லி நவகிரகங்களினுடைய காயத்ரியை நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ தானியங்கள் தானம் பண்றீங்களோ, ஆலயங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் கொடுக்குறீங்களோ, இது எல்லாமே நவகிரகத்திற்கான பரிகாரங்கள் தான். பட் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா பரிகாரங்கள் சொல்றாங்க. ராகுவுக்கு வந்து நீங்க விளக்கேத்தும் போது உள்ள வந்து உளுந்த போடுங்க, கருப்பு உளுந்த, இல்லைன்னா வந்து ஏதோ அந்தந்த தானியத்தை எண்ணெய், அந்த மாதிரி பரிகாரங்கள் தயவு செஞ்சு ஃபாலோவும் பண்ணாதீங்க. அதற்கான பலன்களும் கிடையவே கிடையாது. ராகுக்கு பரிகாரம் பண்ணணுமா, கருப்பு உளுந்த தானம் பண்ணுங்க. ஆஞ்சநேயர் கோயில கொண்டு போய் கொடுங்க கருப்பை உளுந்த, அவங்க அதுல வந்து வடை பண்ணிப்பாங்க. ஸோ இந்த கருப்பு உளுந்தினுடைய தானம் வந்து ராகுக்கான ஒரு பெரிய பிரீத்தி தான். ஏதாவது சிவன் கோயில்ல நவகிரகங்கள் இருக்கும் இல்லையா, நீங்க வேண்டிண்டு தானியத்தை தானமாக கொடுக்கலாம். எப்பொழுதுமே தானியத்தை நாம தானமாக கொடுக்கும் பொழுது உடலில் நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் வந்து தீரும். அதே மாதிரி வஸ்திர தானம் நீங்க பண்ணும் பொழுது நமக்கு ஆயுள் நீடிக்கும். நவகிரகங்களுக்கு நம்ம ஸ்தலங்களுக்கு சென்று அந்த கிரகங்களை வழிபாடு செய்யும் பொழுது கிரகங்களினால் நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். இப்படி நமக்கு ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லி வைத்த விஷயங்களை நாம வந்து ஃபாலோ பண்ணலாம். புதுசு புதுசா இன்னைக்கு ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்றதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.